aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கேன். நிறைய நல்ல விஷயங்கள் பேச போகிறோம். ஸோ தொடர்ந்து எல்லா பதிவுகளும் பாருங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் ரொம்ப அருமையாக இருக்குது மேம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் மேம். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அறைகளை ஒரு சில பேருக்கெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான அறைகள் அப்படின்னு கேட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் மேம். அதுக்கு கிட்டத்தட்ட 2,71,000 பேர் அந்த வீடியோவை பார்த்து பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய நல்ல கமெண்ட்ஸ் நம்ம பொதுமக்கள் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளோட இன்னொரு பதிவில் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்தது மேம். அதில் ஒரு கமெண்ட்டை தான் இன்றைக்கி நான் கேள்வியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரியான நபர்களை வந்து சேர்க்கக்கூடாது, அதெல்லாம் யார், எந்த மாதிரியான நபர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன மேம்?
aanmeega parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட், ஏன்னா நான் நிஜமாவே எப்போ ஷூட் பண்ணுறேனோ அதோட சரி, நான் அதுக்கப்புறம் அது எவ்வளோ வியூஸ் போச்சு அப்படிங்கிறத நான் பார்க்கறது இல்லை. ஒன்று எனக்கு டைம் இல்லை, ரெண்டாவது மற்ற வேலைகள் இருக்கிறதுனால எனக்கு சம்டைம்ஸ் மறந்துடும் நம்ம இந்த பதிவு எவ்வளோ போயிருக்கு போல. So thank you so much நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட். அண்ட் என்ன இவ்வளோ தூரம் நீங்கள் நம்பி அடுத்தது என்ன மேடம் பதிவு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வமாக இருக்கீங்க, அதை பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் போடுறீங்க. சம்டைம்ஸ் நான் படிப்பேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஸ்ரீவித்யா சொன்ன மாதிரி நான் அந்த வீடியோ நானும் பார்த்தேன். ஏன்னா அவள் அப்போவே வந்து சொன்னா, மேடம் அது நல்லா போயிருக்கு அந்த வீடியோ அப்படின்ட்டுன்னு. ஜென்ரலி மக்கள் மனசில் என்ன, இப்போ நானும் வந்து ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிறேன், எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் நானும் பார்த்து வந்திருக்கேன். பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி பதிவு போடும்போது நான் பார்ப்பேன், சில பேர்லாம் ஓ உங்கள் வீட்லேயும் இப்படி நடந்திருக்கு போல், உங்களுக்கு குடும்பம் சரியில்லை போல், அதனால தான் நீங்கள் எப்படின்னா. நான் வந்து ஜென்ரலாக ஒரு விஷயத்தை நான் பேசுகிறது வந்து என் குடும்பத்தை சார்ந்து நான் பேசவே மாட்டேன். நான் வந்து 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்து மனுஷால் பார்க்குறேன். அண்ட் ஒவ்வொருத்தரும் இப்போது நீங்கள் எவ்வளோ வியூவர்ஸ் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பார்க்குற உலகம் வேறு, நான் பார்க்குற உலகம் வேறு. நான் வந்து பெரிய மினிஸ்டர்ஸ், நம்ம நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மந்திரிகள், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெரிய விஐபிஸு, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, காசு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க, அந்த அப்படியே நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப ஒரு 4000 5000 கோடி வச்சுருந்தவங்களையும் நான் பார்த்தாச்சு, அவங்க வீட்டில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு காஃபி தோட்டம் இருந்தது. அந்த காஃபி தோட்டம் வந்து ஒரு 4000 ஏக்கர் அவங்களுக்கு அந்த காஃபி தோட்டம். ஒரே வாரிசுங்க. அந்த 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 வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரே வாரிசு தான், ஆண் வாரிசு. அப்போது ஒரு தடவை என்னுடைய குரு வந்து சொன்னார், இந்த பையன் இதை வந்து ஆள்றதுக்கு இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், எதனால் அப்படின்ட்டுன்னு. இல்லை, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் சாவு அப்படிங்கிற மாதிரி அந்த பையனுக்கு வந்து அருவாள் வெட்டி அந்த பையன் இறந்துருவான், அந்த வம்சம் இருக்காதுன்னு சொன்னார். இது நான் சொல்கிறது வந்து ஒரு 10 வருஷம் முன்ன நடந்தது. அப்போது அந்த ஃபேமிலி வந்து கோச்சிக்கிட்டாங்க. அந்த 4000 ஏக்கர் இருக்குது பார்த்திங்களா, ஏன்னா பயங்கர பணம், கோச்சிக்கிட்டாங்க. என்ன இப்படி வந்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்கு மனசு வருத்தம். நேச்சுரலி யாராக இருந்தாலும் இருக்கும். இதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க கேட்கல. ஏன்னா பையன் உயிரோடு இருக்க மாட்டான், பையன் இறந்து போயிடுவான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க நம்பலை அது ஆக்சுவலாக. அப்போ இது எப்படி சாத்தியம் இருக்கும், நமக்கு தான் வசதி இருக்குது, நமக்கு பணம் இருக்குன்னு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பையனுடைய முன்னோர்கள் ஒரு 2 தலைமுறை முன்ன வந்து அதே மாதிரி இந்த பையன் வந்து எப்படி, அந்த பையன் வந்து ஒரு 4 பேர் அவங்க பிஸ்னஸ் எதிரிகள் இருப்பாங்க இல்லைங்களா, இது நம்ம ஸ்டேட்டில் வேறு ஸ்டேட்டில் உள்ளவங்க, அருவாள் பட்டு லாரியில் லாரி ஓட்டுறவங்க வந்து இந்த பையன் எஸ்டேட்டில் இருக்கும்போது அருவாள் வெட்டி அந்த பையன் இறந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த வம்சமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது எதனால் இப்படி நடந்ததுன்னா, இந்த பையனுடைய முன்னோர்கள் அதே மாதிரி அவங்க அந்த சொத்தை வந்து வாங்கிக்கிறாங்க இல்லையா, வாங்கிறதுக்கு முன்ன இந்த 4000 ஏக்கர் சொத்து வர்றதுக்கு முன்ன அவங்க தாத்தா காலத்துக்கு முன்ன இதே மாதிரி தான் ஒரு நிகழ்வு நடத்தி அவங்களுக்கு அந்த சொத்து வந்ததாக அதுக்கப்புறம் அவங்க சொல்லி வருத்தப்பட்டாங்க. இப்படி பல பேர்கள் அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப, அவங்க நம்ம தமிழ்நாடு கிடையாது, வேறு நாட்டை சேர்ந்தவங்க, வேறு ஸ்டேட்டு. எனக்கு அந்த லாங்குவேஜும் எனக்கு ரொம்ப பரிச்சயம் கிடையாது. ஸோ வந்து ஃபீல் பண்ணாங்க, எங்கள் பையனே போயாச்சு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது இல்லையா, நீ எவ்வளோ வேணாலும் சொல்லு, இந்த ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணலாம், நம்ம வந்து இந்த பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு. நான் நினச்சிருந்தேன்னா நான் எப்படியோ எப்படி இல்லாமோ நான் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நான் பல கதைகள், பல உண்மையான நிகழ்வுகள், பல பேருடைய வாழ்க்கை பலதை நான் பார்த்தாச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்ததுனால என்னன்னு தெரியல, கடவுள் வந்து நமக்கு ஒரு பக்குவத்தையும் போதும்பா, பணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்கிறத நான் நிறைய விஷயத்தில் நான் பார்த்துட்டேன். நான் இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில சில சமயங்களில் நீங்கள் கமெண்ட் போடும்பொழுது ஒரு நிமிஷம் கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இவங்க எதை வச்சு இதை சொல்லியிருப்பாங்க, அனுபவம்னு ஒன்று இருக்குது.
ஒரு வேர்டிங் நான் பார்த்தேன். ஒரு அதாவது உங்கள் ஃபீஸ் வந்து ஜாஸ்தி அப்படின்னு ஒருத்தங்க வந்து சொல்லும்போது, நான் வந்து ஃபீஸ் வாங்கிறது வந்து என் நேரத்துக்காக இல்லை, என் அனுபவத்துக்காகன்னு ஒரு பெரியவர் சொன்னாராம். அதுபோல் அனுபவம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னுடைய தொழில் அனுபவத்தை தான் நான் முக்கால்வாசி பகிர்வேனே தவிர என்னுடைய சொந்த வாழ்க்கையிலேயோ இல்லை நான் சொந்த விஷயங்களை இருக்கிற விஷயத்தையோ நான் வந்து பகிர்றதே கிடையாது. ஏன்னா மனிதனாக பிறக்கிற எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். இப்போது இந்த பதிவில் அவ கேட்டால் யாரை உள்ளே சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்னு. பொதுவாக நம்மளால் அதை கணிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருமே நல்லவங்களாக தான் இருப்பாங்க, எல்லா மனிதர்களுமே நமக்கு நல்லா தான் இருப்பாங்க. இப்போ இந்த பதிவு பார்க்குறீங்க, எத்தனை பேர் குடும்பத்தில் ஹஸ்பண்டே பெரிய தலைவலியாக இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ ஹஸ்பண்டை நம்ம வீட்டை விட்டு வெளில போனால் சொல்ல முடியும்? ஆஃபீஸு எத்தனை குடும்பங்களில் இப்போ நான் இதை சொல்கிற ஸ்டேட்மெண்ட் நல்லா நீங்கள் பாருங்கள். புருஷன் ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது அப்பா எப்படாப்பா கிளம்புவார் அப்படின்னு சொல்கிற லேடிஸ் எத்தனை பேர் இருக்காங்க. சாயந்தரம் அந்த வர டைம் ஆனால் ஐயோயோ இந்த டைம் ஆகிடுச்சே அவர் வருவாரே அப்படின்னு. அப்போ அவரை என்ன நம்ம வேண்டான்னு ஒதுக்கவா முடியும்? ஸோ யாரை உள்ளே சேர்க்கணும் யாரை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளால் நிர்ணயமே பண்ண முடியாது. ஏன்னா பல வீடுகளில் நான் பார்த்துருக்கேன், கூட இருக்கிறவங்களே தலைவலியாக தான் இருப்பாங்க. அது பிள்ளைகளாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், மாமனாக இருக்கலாம், மச்சினனாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களாக இருக்கலாம், உறவுகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குடும்பம் நல்லா இருக்கும் பொழுது அக்கம் பக்கம் ஏற்ற மாதிரி பக்கத்து வீடு ஐயோயோ வந்துட்டாங்க பாரு எழுத்த வீட்டிலேருந்து. சில பேருக்கெல்லாம் ஒரு அதாவது நெய்பர்ஸ் பக்கத்தில் எல்லாம் நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் பயங்கர விஷமாக இருக்கும். தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயோ இவன் நல்லா இருக்காளே அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க. இப்போ அவங்களையெல்லாம் வந்து நம்ம வராதிங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ யாரை உள்ளே சேர்க்கணும் யாரை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. எல்லாரும் வரவங்க எல்லாரையுமே நம்ம நம்பத்தான் வேண்டியிருக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் ஸ்ரீவித்யா கேட்கும்போது இந்த கொஸ்டினுக்கு நான் சொல்வேன், உங்களுக்கு பெண் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்களா? உங்கள் ரொம்ப க்ளோஸு எனக்கு இவங்க தான் எல்லாம் அப்படின்னா கூட உங்கள் குழந்தைங்க தனியாக இருக்கும் பொழுது தயவு செஞ்சு யாரையும் நம்பி என் குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்கோயேன், நான் அது வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட விட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா இன்றைய காலம் யாரையும் நம்பவே முடியாது. அது நான் என் ஹஸ்பண்ட் பெங்களூரில் இருக்கார் இல்லையா, அந்த சர்வெண்ட் டைம் கிட்ட சொன்னான், அம்மா நான் என் ஹஸ்பண்டை கூட நம்ப மாட்டேன், அவளுக்கு 3 பொன் குழந்தைங்க, நான் என் ஹஸ்பண்டை கூட நான் நம்ப மாட்டேம்மா, நான் பசங்க தனியாக வீட்டில் இருக்காங்கன்னு. ஏன்னா அவளோட சொந்த லைஃப் இன்சிடெண்ட் என்கிட்ட சொன்னான். அவங்க சித்தப்பா, அவங்க அப்பாவுடைய தம்பி, அவங்க ஒய்ஃப் டெலிவரிக்கு போயிருக்காங்க. இவ சமைச்சு கொடுத்தாளாம். அவ சொல்கிறா, நான் அப்பாந்தம்மா நான் கூப்பிடுவேன், நான் அவர் என்கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணி கடைசியில் அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அதனால் எனக்கு பிரச்சனைகளாயிடுச்சு. அதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய லெசன், நான் யாரையும் விடவே மாட்டேன். ஸோ பொன் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தயவு செஞ்சு அது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட விடவே விடாதீங்க. நான் சொன்ன இன்சிடெண்ட் ஒன்று தான், பட் நான் என்கிட்ட வந்து சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
200% உண்மை அப்படின்னு தான் மேம் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விதங்களில் பாதிப்பு ஏற்படுது. ஸோ நமக்கே தெரியணும் யாரை விடணும் யாரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும்.
ஒரு விஷயம். அண்ட் இன்னொன்று நான் சொல்கிறேங்க, பொன் குழந்தைங்க வந்து ரொம்ப அச்சப்படுவாங்க. இப்போ உங்கள் வீட்லேயே வந்து உங்கள் சொந்தக்காரங்க வர்றாங்க, உங்களுக்கு அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் பொண்ணுடைய வயசுக்கோ அவங்க நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. அந்த குழந்தைங்க பயப்படும் சொல்கிறதுக்கு, அம்மா கிட்டேயோ இல்லை யார்கிட்டயாவது வீட்டில் என்கிட்ட அவன் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணான், என்னை செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணான் அப்படிங்கிறத அந்த பொன் குழந்தைங்க சொல்ல பயப்படும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் பொன் குழந்தைங்கள தனியாக வீட்டில் விட்டுட்டு, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் பக்கத்து வீட்டு மாமா பார்த்துக்குவார், எதிர்த்த வீட்டு அண்ணன் பார்த்துக்குவாருன்னு தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த காலத்தில் அண்ணன் அண்ணன்களாக இல்லை, அப்பா அப்பாக்களாக இல்லை. அதனால் நம்ம குழந்தைங்க நீங்கள் போகிறீங்களா கூட்டிகிட்டு போங்க, இல்லை நீங்கள் வீட்டில் இருங்க. பொன் குழந்தைங்களுக்கு பெத்த அம்மாவோட ஒரு பெரிய பாதுகாப்பு வேறு யாருமே இருக்க முடியாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். ஏன்னா நம்ம யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இல்லங்கள்ல ரொம்ப ஒரு நல்ல தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
அண்ட் இன்னொன்று ஸ்ரீவித்யா, இப்போ நான் பெண் குழந்தைங்கன்னு சொன்னேன், கல்யாணம் ஆனவங்களுக்குமே செக்யூரிட்டி கிடையாது.
சொல்லுங்க மேம். உண்மைதான்.
ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்டு, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வருவாங்க, கடைசியில் பார்த்தா ஃப்ரெண்டும் இந்த அம்மாவும் லிங்க் ஆயிடுறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த பொண்ணோடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு போகுது பாருங்கள், அது ஹஸ்பண்டோட லிங்க் ஆயிடுது. அப்படி பிரச்சனைகளும் நான் நிறையா பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் உறவுகளை எடுத்துருந்தீங்கன்னா யாராக இருந்தாலுமே நமக்கு நம்ம ப்ராப்பர்ட்டியை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. அதனால தான் அந்த காலத்து லைஃப் ஸ்டைல் ரொம்ப நல்லது. வாசலோடு உட்காத்தி வச்சிங்களா, பேசுனீங்களா, கிளம்பி போயிட்டே இருங்கன்னு சொல்லுங்கள், தப்பே கிடையாது. தப்பாக எடுத்துக்கிறாங்களா எடுத்துக்கிட்டோம். ஏன்னா உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி முக்கியம், உங்கள் பசங்க முக்கியம், உங்கள் ஹஸ்பண்ட் முக்கியம். அதனால் உங்கள் குழந்தைங்களையும் உங்களுடைய சொத்துக்களையும் எப்படி பாதுகாக்கணுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பா மேம். நீங்க சொல்லும் பொழுது ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, நானுமே அந்த கமெண்ட்டை படிச்சேன் மேம்.
ம்
நிச்சயமா வெளி உலகம் தெரியாத ஒரு நபராக தான் இருக்கணும் அவங்க, எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம்.
ஏன்னா வெளி சொசைட்டியை பார்க்கக்கூடிய, வெளியில போகக்கூடிய பெண்ணாவோ இல்லை ஒரு ஆணாவோ, பெண் தான் அது போட்டிருக்கணும். வெளி உலகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணா இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த கமெண்ட் வந்திருக்காது.
ஏன்னா எனக்கு தெரியும், என்கிட்ட எத்தனையோ கேசஸ் நான் பார்க்குறேன். நான் ஒரு அம்மா வந்து என்கிட்ட அழுதாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட வேலை பண்ணுறவர் ஆஃபீஸில், ஃப்ரெண்டு தானே ஃப்ரெண்டு தானேன்னு பெட்ரூம் வரைக்கும் விட்டு கடைசியில் அந்த பொண்ணை கெடுத்து அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகி வீட்டுக்கு தெரியாமல் இந்த அம்மா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆனது தெரிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தா அபார்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த அப்பா எவ்வளோ வந்து அழுதார் தெரியுங்களா? நான் என் ஃப்ரெண்டுன்னு நினச்சி நான் நம்பினேன் அப்படின்னு. ஸோ யாரை நம்பணும், எவ்வளோ நம்பணுங்கிறது இருக்குங்க. எல்லாரையுமே எல்லா இடத்துலையும் நம்ம விடுறது இல்லை, எல்லாருக்கிட்டேயும் மாமா வந்திருக்காரு பாருன்னு அவர் மடியில் ஏறி உக்காத்தி வச்சுக்கிறது நோ. இந்த காலத்தில், அதாவது ஒரு 50 வருடத்திற்கு முன்னாடி எல்லாருமே கொஞ்சம் அந்த மொராலிட்டி, அந்த டிஸ்டன்ஸ் அது எல்லாமே இருந்தது. இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களா இருந்தால் கூட ஒரு அடி தள்ளி நின்று பழகிறதோ ஒரு அடி தள்ளி நின்று பேசுகிறதோ பாதுகாப்புன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா அனைத்து பெண்களுக்கும் மிகவும் முக்கியமான பதிவா இது இருக்கும் மேம். எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம். நன்றி மேம்.
நன்றி மேம்.
இது போன்ற நிறைய ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா? aanmeega parikaram இந்த சேனல்ல யார்கிட்ட உங்களுக்கு சந்தேகம் கேட்கணுமோ அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா உங்களுக்காக உங்க கேள்வியை நான் கேட்டு உங்களுக்கு பதில் சொல்ல காத்துட்டு இருக்கேன். aanmeega parikaram இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.